போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம கஞ்சா, அபின் இப்படி போதைப் பொருட்கள் நடைபாடி கொண்டு இருக்கிறது. இந்த அரசாங்கம் எதையுமே கண்டுகொள்வதில்லை.
இது ரசீது இல்லாத வருமானம். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பட்டப்பகல் கொள்ளை.
எங்களுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டில் உடனடியாக மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும்.
திமுக தலைவர் ஸ்டாலின் இப்போ காமராஜர் ஆட்சியை தான் கொடுத்துட்டு இருக்காருன்னு கூட்டணியில சீட்டுக்காக சில தலைவர்கள் திமுகவுக்கு ஐஸ் வச்சாங்க. ஆனா உண்மையான காமராஜர் தொண்டர்களும் காந்தியவாதிகளும் திமுகவுக்கும் ஸ்டாலின் அரசுக்கும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டங்களை நடத்துறாங்க.
மது மற்றும் போதைப்பொருள் சார்பாகவும் காமராஜர் தொண்டர்கள் சார்பாகவும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டம் ஏன்னு கேட்டிங்கன்னா, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேணும்னு என்று கேட்டுக்கிறோம்.
இந்த தமிழக அரசு போதைப் பொருட்களை உடனடியாக ஒழிக்க வேண்டும். 2026 தேர்தலுக்கு முன்பாக குறைந்தபட்சம் 1000 டாஸ்மார்க் கடைகளாச்சு அடைக்க வேண்டும் என்பது இந்த உண்ணாவிரதத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
எங்களுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டில் உடனடியாக மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும், பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் இளம் தலைமுறை மொத்தம் மொத்தமா குடிக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. இளைஞர்களோட போதை மரணம் இளம் விதவைகளை உருவாக்கி இருக்கு. மதுக்கடைகளை மூடுவோம், ஒரு சொட்டு மதுவில்லா தமிழகத்தை அமைப்போம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுக அதை நிறைவேற்றவே இல்லை. டாஸ்மாக் கடைகளை மூடுவோம்னு சொன்ன திமுக அரசு புதுசு புதுசா டாஸ்மாக் கடைகளை தான் திறந்து வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க காமராஜர் தொண்டர்கள்.
டாஸ்மாக் கடையெல்லாம் மக்களுக்கு கொடுமை கொடுமை பண்ணுறாங்க, தெரிஞ்சே பண்ணுறாங்க. குடித்தா போதை, இளம் விதவைகள்லாம் உருவாக்குறாங்க இல்லையா?
இன்றைக்கு இளைஞர்களுக்கு, படித்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசு புதிய வேலை வாய்ப்புகள்லாம் உருவாக்கி கொடுக்கணுன்றதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதையெல்லாம் இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு இளைஞர்கள் மது மற்றும் போதைப் பொருட்களில் ஈடுபட்டு சமூக விரோத செயல்கள், சட்டவிரோத செயல்கள் எல்லாம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை மாற வேண்டும் என்பதற்காக இந்த உண்ணாவிரதத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம கஞ்சா, அபின் இப்படி போதைப் பொருட்கள் நடைபாடி கொண்டு இருக்கிறது. இந்த அரசாங்கம் எதையுமே கண்டுகொள்வதில்லை. இந்த அரசாங்கத்தை கண்டித்து இன்றைக்கு இந்த உண்ணாவிரதம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதை எங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை உடனடியாக அரசாங்கம் இதை கையில் எடுத்து இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
கள்ளச்சாராய சாவுகளை கூட தடுக்க முடியாத திமுக அரசு கள்ளச்சாராயத்துக்கு பயந்து டாஸ்மாக் மதுக்கடைகளை நடத்துறதா சொல்றாங்க. ஆனா மக்கள் அந்த பொய்ய ஏத்துக்க தயாரா இல்ல. உடனே தேர்தல் வாக்குறுதியை நிறைவேத்துங்க, டாஸ்மாக் கடைகளை மூடுங்கன்னு மக்கள் சொல்றாங்க.
சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில டாஸ்மாக் கடைக்கு சரக்கு சப்ளை பண்ற மதுபான உற்பத்தி ஆலைகளோட பெயர், மதுபான ஆலையின் உரிமையாளர் பெயர், மதுபான ஆலையின் வருமானம் மற்றும் லாபம் இந்த விவரங்களை பொதுமக்கள் பார்வைக்கு வெளிப்படையா வைக்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த விவரங்களை எல்லாம் திமுக அரசு மூடி மறைக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு 90 லட்சம் பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுகிறது. 90 லட்சம் பாட்டில்கள் விற்பனை செய்யுதுன்னு சொன்னால் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அவர்களுக்கு வருமானம் போகிறது. இது ரசீது இல்லாத வருமானம். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பட்டப்பகல் கொள்ளை. ஒரு கடையில் போயிட்டு ஒரு குற்றவாளியை பற்றி புகார் கொடுத்தால் அந்த குற்றவாளியுடைய புகாரை பதிவு செய்வார்கள். ஆனால் டாஸ்மாக் கடையில் வாங்குகின்ற அந்த ரூபா 10 ரூபாவை புகார் ஏற்று பதிவு செய்வதில்லை. இந்த பணம் எங்கே போகிறது என்று வெட்கங்கெட்ட திராவிட முன்னேற்ற அரசுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற வகையிலே இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது.
செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளில் 1000 டாஸ்மாக் கடைகளை தமிழக அரசு உடனடியாக மூட வேண்டும். ஏன் சொல்கிறோம் என்றால், அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவரை மதுக்கடைகளை திறக்கச் சொல்லி அனைவரும் வலியுறுத்திய பொழுது, எத்தனை கோடி வருமானம் வந்தாலும் நான் மதுக்கடைகளை திறக்க மாட்டேன், ஏழைகளை பட்டினி போடும் மதுக்கடைகளை திறக்க மாட்டேன், ஏழை தாய்க்குலங்களின் தாலியை பறிக்கும் மதுக்கடைகளை திறக்க மாட்டோம் என்று உறுதியாக இருந்து அவர் இருந்த காலம் வரை டாஸ்மாக் கடைகள் மதுக்கடைகளை திறக்கவில்லை. ஆகவேயால் அண்ணா வழியில் வந்த ஆட்சியாளர்கள் தான் இன்றைக்கும் ஆட்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் வழியில் வந்த தலைவர்கள் தான் இன்றைக்கும் ஆட்சியில் இருக்கிறார்கள். ஆகையால் உடனடியாக அண்ணா பிறந்த நாளில் 1000 டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
டாஸ்மாக் கடையில தெரிஞ்சும் தெரியாமலும் வாங்குற லஞ்சத்தை விட பப்ளிக்கா மது பிரியர்கள்ட்ட அன்பளிப்புன்னு கேட்டு வாங்குற 10 ரூபாய்க்கும் ரசீது கிடையாது. பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கி கொள்ளையடிக்கிறத நிறுத்தவே இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்கன்னு காந்தியவாதிகளும் காமராஜர் தொண்டர்களும் திமுக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. டாஸ்மாக் வருமானத்தை நம்பி இருக்கும் ஸ்டாலினுக்கு கடும் கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. குடிக்கும் மது போதைக்கும் முடிவு கட்டி இளம் தலைமுறைய பாதுகாப்பாரா போலி அப்பா ஸ்டாலின்?
எவன் கொள்ளை அடிக்கிறானோ அதுக்காக உடன்பட்டிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிங்க, விடுதலை சிறுத்தை கட்சிங்க, டாஸ்மாக் கடையில் முதல் கையெழுத்து காங்கிரசினுடையது என்று சொல்லி கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சிங்க அவங்ககிட்டலாம் கூட்டாளியாக இருக்கிறாங்கன்ற பெரிய வருத்தத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இந்த போதைப் பொருள் என்றைக்கு ஒழிக்கிறார்களோ இந்த 2026 அன்று போதைப் பொருட்கள் ஒழிப்பவர்களுக்கு மட்டும்தான் எங்களுடைய ஓட்டை செலுத்துவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.